பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சின்னம் வரையப்பட்டதா விவசாயி வென்ற கதை. இது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல இந்திய அரசியலில் இதுவரை யாரும் செய்யாததை செய்து காட்டியது நாம் தமிழர் கட்சி என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். நேற்றைய மாலை சரியாக ஒரு 4:30 மணியிலிருந்து 5:30 மணி அந்த வாக்கில் அண்ணன் சீமான் அவர்களினுடைய பகிரியினுடைய நிலை தகவலாக ஒரு சின்னமானது வைக்கப்பட்டது. அந்த சின்னம் வைக்கப்பட்ட உடனேயே இணையதளங்கள் எல்லா இடங்கள்லையும் பரப்பப்பட்டு விட்டது. அந்த சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு புதிய சின்னம். இந்த சின்னத்தை பொறுத்தவரையிலையும் முன்னாடி உள்ள விவசாயி சின்னத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அதாவது அங்கே கரும்பு விவசாயி, தொப்பி, மேலுடுப்பு இது எல்லாம் இருக்கும். இங்கே வந்து மேலுடுப்பு இல்லாமல் கலப்பையை தோளில் வைத்தவாறு ஒரு விவசாயியை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்காக வழங்கியிருக்கு. இந்த சின்னத்தை பெறுவதற்கு நாம் தமிழர் கட்சி கடந்து வந்த பாதை, அந்த வரலாறு இது குறித்து பேசுறதுக்கு முன்னாடி எப்பயுமே நம்ம ஊரில் நமக்கு அதாவது நல்லது செய்யறது போலயே நம்ம மேலே பொறாமை கொண்டு சுத்துறவங்க 4 பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து நேற்று ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க. சின்னம் வந்து வரையப்பட்டிருக்கு, சின்னம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, சின்னம் நல்லா இல்லை, அந்த விவசாயி வந்து சும்மா சும்மா முண்டாசு கட்டிக்கிட்டு சும்மாடு கட்டிக்கிட்டு பின்னாடி அப்படியே கரும்பெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தான், நாகரிகமான விவசாயியாக இருந்தான். இந்த விவசாயி பார்த்தீங்கன்னா மேலாடையெல்லாம் இல்லாமல் முண்டாசு இல்லாமல் வெறும் கலப்பையை வச்சுக்கிட்டு இருக்கிறான், இது வந்து வரையப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கான விளக்கத்தை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி கிராமத்தில் ஒரு சின்ன கதை, அதை சொல்லிட்டேன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு நல்லாவே புரியும். அது 2 வயதான மூதாட்டிகள் திண்ணையோரத்தில் உட்காந்துட்டு தன்னுடைய வாழ்வினுடைய இறுதி காலத்தை அல்லது வாழ்வினுடைய எந்த நோக்கத்தையும் பற்றி தெரியாத 2 கிழவிகள் வந்து உட்கார்ந்துருக்கு. ஒரு குளத்துக்கரை, அந்த குளத்துல தண்ணியே இல்லை, சுற்றிலும் எந்த மரங்களும் இல்லை. அந்த குளத்துக்கரைக்கு வந்து ஒரே ஒரு மரத்தை வச்சுட்டு ஒரு அம்மா வந்து டெய்லியும் அந்த நம்ம குடிக்கிற நீரை இறைக்கிற இடத்துல இருந்து தூக்கிட்டு போய் அந்த குளத்துக்கரையில் உள்ள அந்த மரத்துக்கு, புதிதாக வைத்த மரக்கன்றுக்கு ஊற்றிக்கிட்டே வரும். இந்த கிழவி 2 பேர் உட்காந்து, இந்த வயதான மூதாட்டிகள் 2 பேருக்கும் இவ இங்கே வந்து எதுக்கு குளத்துக்கு கொண்டாட தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறா, அந்த குளத்துல தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லாத குளத்துக்கு வந்து இங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் குளத்துல ஊற்றி நிரப்ப போகிறாளா அப்படின்னு சொல்லிட்டு பொழுதுனிக்கு புரணி பேசிக்கிட்டே, இது ஏதோ காரணத்துக்காக இவ அங்கே போயிட்டு இருக்கா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அதை வந்து அந்த அம்மா, அந்த தண்ணியை தூக்கிட்டு போகிற அம்மா வந்து காதில் வாங்கிக்கிட்டே அதுக்கு எதற்கும் முகம் கொடுக்காம அப்புறமேலுக்கு இப்போ கொண்டு போய் தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கின்றது. அந்த குளத்துல வந்து தண்ணியே இல்லை, ஆனாலும் இந்த மரத்தை வைத்து தண்ணியை ஊற்றி அந்த ஒரு கன்றெல்லாம் இருந்த இது வந்து மரமாகி ஒரு பெரிய நிழல் தரும் ஆலமரம் வந்து வளர்க்கப்பட்டுருச்சு.
அப்போது இதுதான் இந்த செய்தி தான். இப்போது இவர்கள் வந்து ஒரு சின்னத்தை கொடுக்கும் பொழுது அந்த சின்னத்தை வந்து காரணமே இல்லாமல் எடுக்கும் பொழுது இது எல்லாமே நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு குறை இருக்கிறது போலேயே செய்தி பரப்பி கொண்டிருக்கிறவர்கள் யாருன்னா அந்த வயதான மூதாட்டிகள் உட்கார்ந்து எந்தவித ஒரு ஈடுபாடும் இல்லாமல் எந்தவித ஒரு உழைப்பும் கொட்டாமல் புரணி பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லையா, அதுதான் அவங்களுடைய மூலதனம். அதே போல புரணி பேசிக்கிட்டு இருக்கிறவங்கள தான் இது வந்து அந்த விவசாயி நல்லா இருந்தார், இந்த விவசாயி இப்படி இருக்கிறாரு, அந்த விவசாயி நாகரிகமாக இருந்தார், இந்த விவசாயி மேலாடு இல்லாமல் இருக்கிறாரு, அப்புறம் வந்து இது வரையப்பட்டிருக்குமோ அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே சின்னம் இங்கே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எங்களுக்கு இந்தந்த சின்னத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10க்கும் மேற்பட்ட சின்னத்தை வரைந்து தான் கொடுத்தாங்க. வேற எதுவுமே வந்து வரையப்பட்டதா இல்லைன்னா வரைந்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அந்த 10க்கும் மேற்பட்ட சின்னங்களை எல்லாம் பார்த்து நாங்கள் ஒதுக்குறது தான் உங்களுக்கு சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னத்தை ஒதுக்கியிருக்கு. அதுதான் வந்து இந்த மேலாடை இல்லாமல் கலப்பையோடு கூடிய ஒரு சின்னம். அப்போ மேலாடை இல்லாமல் கலப்பையோடு கூடிய சின்னம் வந்து நாகரிகமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் விவசாயி வந்து ஏறு உழுக போகும் பொழுது அல்லது சேத்து உழவு உழுகும் பொழுது என்ன உடை உடுத்திருப்பான், அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான் அப்படிங்கிறது வந்து விவசாயியை பார்த்தவங்க விவசாயம் பார்த்தவங்களுக்கு தெரியும். எங்கேயோ ஒரு வெளிநாட்டிலேயோ எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இதை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறவங்களுக்கு விவசாயினுடைய வண்ணமும் தெரியாது, விவசாயினுடைய அதாவது அவங்களுடைய தோற்ற நிறமும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், நாம் தமிழர் கட்சி ஒன்று வந்து முன்னெடுக்குது, அது வந்து பாசிட்டிவ் ஃபார்வேர்டில் போயிருச்சுன்னா அதை வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறத மட்டும் இவர்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது விவசாயி வென்ற கதை இருக்கு இல்லையா, இந்த கதையில மிக முக்கியமான அம்சம் இந்த சின்னம் தான். இந்திய தேர்தல் அரசியலில் மட்டும் இல்லை, எந்த இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் தேர்தலையும் சரி, தான் வரைந்து கொடுத்த 10 லட்சணைகளில் ஒரு லட்சணையை கொண்டுட்டு வந்து சின்னமாக வாங்கியது ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நீங்கள் உடனே வந்து விவசாயி சின்னம் மட்டும்தான் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களே, இதில் வரைஞ்சி கொடுத்தது, அப்போ நீங்கள் ரெட்டலையெல்லாம் அவங்க வரையாமல் கொடுத்தாங்களா, உதயசூரியன்லாம் வரையாமல் கொடுத்தாங்களா, தாமரையெல்லாம் வரையாமல் கொடுத்தாங்களா அப்படின்னு எல்லாம் கேட்குற கேள்விகள்லாம் நம்மளால் இப்போ உணர்ந்து கொள்ள முடியும். உண்மையிலேயே நீங்கள் உதயசூரியனை எப்படி வரைஞ்சாலும் அப்படி தான் இருக்கும். இப்போ இங்கே போய் இப்போ ஒரு சின்னமாக காமிக்கிறாங்கல்ல, அப்படி தான் இருக்கும், அப்படி தான் வரைய முடியும், அப்படி தான் சிம்பலைஸ் பண்ண முடியும். அப்போ ரெட்டலைக்கு வந்து எப்படி என்ன வண்ணம் தீட்டி என்ன வளைவு நெளிவு சுழிவு எது போட்டாலும் ரெட்டை இலையை ரெட்டை இலை மாதிரி தான் வரைய முடியும். அதே போல் அதுக்கப்புறம் இன்னும் பல கட்சிகள், இன்னும் பல சின்னங்கள், இதெல்லாம் அப்படியே அங்கே இருக்கிறது இயற்கையை பார்த்து அப்படியே தான் வரைய முடியும். இந்த சின்னம் மட்டும்தான் நாம் கலப்பை வச்சிருக்கணுமா, நாம் கலப்பை வச்சுட்டு கை இந்த பக்கத்து இருக்கணுமா, நாம் கலப்பை வச்சுட்டு இந்த பக்கத்து கை இருக்கணுமா, நாம் மேய்ச்சட்டை போட்ட விவசாயியா, இல்லை நம்ம சும்மாடு கட்டின விவசாயியா, அல்லது நம்ம பேண்ட் ஷூட்டு போட்டு கலப்பையை தூக்கி வந்து சும்மா போஸ்ட் கொடுக்கறதுக்காக இருக்கிற விவசாயியா அப்படிங்கிறதெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறதா தான் இதை கொண்டுட்டு வர முடியும். அப்படி தமிழக அரசியலில் மட்டுமல்லாது இந்திய தேர்தல் அரசியலில் ஒரு கட்சி தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை எல்லாம் வென்று முடித்து ஒரு தவிர்க்க முடியாத இடத்துக்கு சென்று அந்த தவிர்க்க முடியாத இடத்துல இந்த 10ல் நீ ஏதாவது ஒன்று எனக்கு கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போன பிறகு வேற வழியே இல்லாமல் தான் நாம் நினைச்ச விவசாயி இந்த சின்னத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அரசியல் வரலாற்றில் யாரும் செய்யாததை செய்திருக்கிறார் அண்ணன் சீமான் அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு சின்னம் கொடுக்குறாங்க, 1.1 வருது. அதன் பிறகு ஒரு சின்னம் கொடுக்குறாங்க, ஒரு சதவீதம் வருது. அதுக்கப்புறம் ஒரு சின்னம் கொடுக்குறாங்க, 1% வருது. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இரட்டை மெழுகுவர்த்தி, அதன் பிறகு கரும்பு விவசாயி, அதன் பிறகு ஒளி வாங்கி, இப்படி வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த மண்ணின் மக்களை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களை ஒரு தனி மனிதனுடைய அபிலாசைகளோடு கூடியவர்களாக வளர்த்திருந்தால் அல்லது சின்னத்தினுடைய அடிமைகளாக வளர்த்திருந்தால் ஒரு சின்னத்தை மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெறவும் முடியாதுங்கிறத தாண்டி அவர்கள் சென்ற தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதத்தை தாண்டி கூடுதலாக 1% கூட நம்மளால, அதாவது எந்த கட்சியினாலையும் பெற முடியாது. ஒன்றும் இல்லை, பேச்சுக்கு மாற்றம் இல்லாமல் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு வாக்கு சதவீதத்தை பெற்று தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சிங்கிற உயரத்துக்கு அடைஞ்சது. நீங்கள் உதயசூரியன் சின்னம் கொடுக்காம வேற ஏதாச்சும் சின்னத்தை கொடுங்க. உண்மையிலேயே இந்த 2021 இந்த உதயசூரியன் வாங்கிய வாக்கு சதவீதத்தை அதே அளவு எட்டி இந்த சின்னத்தை வேற புதிதாக கொடுக்கக்கூடிய சின்னத்தை வச்சுட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கிருச்சுன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்போம். அதே போல் ரெட்டை இலை சின்னம், ரெட்டை இலை சின்னத்தை வந்து முடக்கணுங்கிற ஐடியாவே வந்துச்சுன்னா எதுக்காக வருது இவங்களுக்குன்னா, ரெட்டை இலை சின்னத்தை திருட்டா அதிமுகங்கிற கட்சியே இருக்காது. அதே போல் திமுகங்கிற கட்சி உதயசூரியன்கிற சின்னத்தை மாற்றிவிட்டா அந்த கட்சியே இருக்காது. ஆனால் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதனுடைய அடுத்த தேர்தலில் அதை விட கூடுதலான ஒரு வளர்ச்சியில் போயிட்டு இருக்கிறது ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதே போல் மத்திய அரசு வேண்டும் என்றே கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க வேண்டிய சின்னத்தை வலுக்கட்டாயமாக எந்தவித ஒரு அறம் சார்ந்து இயங்காமல், அதே போல இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகளுக்கு உட்படாமல் வேண்டுமென்றே ஒரு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் பெற்ற, அதாவது அதிக வாக்கு சதவீதங்களை பெற்ற அந்த சின்னத்தை வேற ஒரு கட்சிக்கு தூக்கி கொடுத்தது. அதையுமே பொருள்படுத்தாது அடுத்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி சந்திச்சு அதை விட இரட்டை மடங்கு கூடுதலான வாக்கை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைஞ்ச பிறகுதான் நாம வரைஞ்சு கொடுத்ததை நமக்கு அவங்க கொடுக்குறாங்க.
இதையும் தாண்டி இப்போ நம்ம தேர்தல் அரசியலை சந்திச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற வாக்கு சதவீதத்தை அடைந்து இத்தனை மாசமா இதற்காக ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்கு, இதற்காக உழைக்க வேண்டியது இருக்கு. ஒரு கடிதத்துக்கு வந்து நீங்க வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லைங்க உங்க கடிதத்துக்கு நாங்க உடனே சொல்லணும், பதில் சொல்லணுங்கிற எந்தவித கட்டாயமும் இல்லை, எங்களுக்கு ஒவ்வொரு கடிதத்திற்கும் பதில் சொல்வதற்கு 3 மாசத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு எங்க பைலாஸ்ல இருக்கு. அப்படிதான் போராடி இப்போ நம்மளை வந்து நேசிக்கின்ற அவர்கள் வந்து 2024 நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உயரத்துக்கு அடைஞ்சிருச்சு, நீங்க எதற்கு இன்னும் சின்னத்தை வாங்காம இருக்கிறீங்க, இதுக்கு ஏன் சின்னத்துக்கு வாங்குறதுக்கு இவ்வளோ லேட்டா இருக்குது, எதற்காக சின்னத்தை உங்களுக்கு ஒதுக்காம வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளையே தொடர்ச்சியா கேள்வி கேட்டதை பார்க்க முடியுது. அதே போல நம்ம மேல வந்து பகை உணர்வோடு அணுகக்கூடிய பலர் வந்து இவங்களுக்கு வேலை செய்ய தெரியல, இவங்களுக்கு விரைவா வேலை செய்ய தெரியல, இப்படி பல்வேறு விமர்சனங்களை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில வச்சுக்கிட்டு வந்தது. இப்போ அதையெல்லாம் முறியடிச்சு உண்மையிலேயே அந்த சின்னத்தை பார்க்கும் பொழுது நம்ம ஊர்ல, நம்ம கிராமத்துல, நம்ம இந்த கிராமத்துல விவசாயம் நடக்கிற கிராமத்துல இன்னைக்கு குபேட்டா கை ட்ரக்கு, அதே போல பெரிய ட்ரக்கு எல்லாம் வச்சுட்டு நம்ம ஏர் உழுவுறோம் இல்லையா? இதெல்லாம் இல்லாமல் ஒரு காலத்தில் நம்ம இருந்திருந்த காலகட்டத்தில் அன்னைக்கு பார்த்த விவசாயியை தத்ரூபமாக பார்க்க முடிகிறது. இதில் சில பேர் வந்து வந்து அண்ணன் சீமான் அவர்களினுடைய முகச்சாயல்ல சின்னம் இருக்குது, அதே போல் அவருடைய மீச மாதிரியே சின்னம் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. நம்ம ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ வந்து நம்மளுக்கு வந்து சின்னத்தை ஒதுக்குவதற்கு ரொம்ப தாமதிச்சுட்டாங்க. அப்போ சீமானின் சின்னம் எங்கே அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து சுவரொட்டியை ஒட்டிட்டு நம்ம வேலை பார்த்துக்கிட்டு தொடர்ச்சியாக தேர்தல் காலத்தில் போய் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்போது சின்னம் என்னன்னு தெரியாமையே 2 கூட்டத்தை நடத்தணும். தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் இந்த சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க போகுது, இந்த சின்னம்னு தெரியாமலே 2 பரப்புரை கூட்டத்தை நடத்தினோம். அப்போ வந்து என்ன சொன்னோம்னா, எங்கள் சின்னம் எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அண்ணனுடைய கொள்கை கோட்பாடுகளை முன்னிறுத்தி நீங்கள் என்ன சின்னம்னு பார்க்காதீங்க, என்ன கொள்கை என்ன கோட்பாடுன்னு பாருங்க. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த கொள்கை கோட்பாடு, தமிழ் தேசிய அரசியல், அதனுடைய வடிவம், அதனுடைய போக்கு, இதையெல்லாம் வந்து எங்களுக்கு கற்பித்து இந்த மண்ணில் விதைச்சு இவ்வளோ வளர்ச்சி, தமிழ் தேசிய அரசியலை வளர்ச்சி நிலைக்கு கொண்டுட்டு வந்த எங்கள் அண்ணன் தான் எங்களுடைய சின்னம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். 2-3 கூட்டங்கள்லையும் நம்ம அதை தொடர்ச்சியாக தான் வந்தோம். அதன் பிறகு சின்னம் வழங்கப்பட்டது. அப்புறம் ஈரோடு இடைத்தேர்தலை நம்ம சந்தித்தோம். 15% வாக்குகளை நம்ம நெருங்கி வாங்கியிருந்தோம். அவ்வளோ பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அவர் பிறந்தாருனால தான் தமிழ்நாடு அப்படின்னு நட்டுக்கிட்டு நின்றுச்சுன்னு சொன்னால் அவர் ஊர்லேயே போய் அவரையே பொல பொலன்னு பொழந்து அந்த வாக்கு சதவீதத்தை நம்ம வாங்கியிருந்தோம். இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சிக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒன்று அது சொல்லுவாங்க இல்லையா, அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து இறுதியாக பேசும்போது பேசுவார். உறுதியை, அதாவது இந்த நமது கொள்கையின் மீது, நமது வெற்றியின் மீது நாம் கொண்டிருக்கிற பற்றின் உறுதியை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்வார், என்னை கொன்று புதைத்தால் ஒழிய நான் வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலையும் அண்ணன் பேசுவதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுதான் இப்போ நம்மளால் ரீக்ரியேட் பண்ண முடியுது. அதாவது நீ எனக்கு, நான் 10 ஆப்ஷன், நீ எனக்கு என்ன ஆப்ஷன் கொடுக்குற? நீங்கள் 3 தேர்தலாக எனக்கு ஆப்ஷன் நீ கொடுத்த, நான் வந்து உன்னுடைய ஆப்ஷன் என்ன கொடுப்ப கொடுப்ப கொடுப்பேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ கொடுக்குறது தான் ஆப்ஷனாக இருந்துச்சு. இப்போ நான் கொடுக்குற 10ல் ஏதாவது ஒன்று தான் நீ வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு இந்த கட்சி வளர்ந்து நிற்கிது இல்லையா? அதுதான் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து இந்த சொல்ல போனால் இந்த இந்திய அரசியலில், தமிழக அரசியலில், ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு கட்சி சந்தித்த முதல் தேர்தலில் 1.1 வாங்கி எந்தவித கூட்டணியும் வைக்காமல் தொடர்ச்சியாக 3 தேர்தலை சந்தித்து 4வது தேர்தலில் வந்து தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கின்ற உயரத்தை அடைந்தது. இந்திய தேர்தல் அரசியல் வரலாற்றில் பெற்ற ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். அதை தாண்டி வந்து இப்போ சின்னம் வந்து வரையப்பட்டது, ஆமாம் வரையப்பட்டது. அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களினுடைய முகச்சாயல் தெரியுது, ஆமாம் அண்ணன் சீமான் அவர்களை வச்சு தான் அந்த சின்னத்தை வரைஞ்சோம், சரி. அப்புறம் அவருடைய மீசையெல்லாம் அதே மாதிரி இருக்கு, ஆமாம் அப்படி தான் இருக்கும். இதில் இல்லை எதுவும் இல்லையே. அவர் உழைத்த உழைப்பு, அவர் இந்த மண்ணில் விதைத்த அந்த தத்துவ அரசியல், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய போக்கு, அதுதான் இன்னைக்கு 8.3% என்கின்ற நிலை. அப்போ அதில் சின்ன அந்த எண்ணம் தானே சின்னமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் சின்னத்தை வரைந்ததா வரையப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்கின்ற கேள்விகளுக்கு நாம் அது பதில். அதே போல் விவசாயி வளர்ந்த கதை அப்படிங்கிறது கூட அது விவசாயி சின்னமாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அது வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலினுடைய அறம் சார்ந்த நடைமுறையாக தான் பார்ப்போம். அறம் சார்ந்த நடைமுறைக்கு எத்தனையோ காலகட்டத்தில் எத்தனையோ இடையூறுகள் வந்த பொழுதும் அதை சற்றும் பொருள்படுத்தாமல் இதுவரை முன்னேறி இவ்வளவு உயரத்தை தொட்டு இருக்கின்றது. அதனுடைய சாட்சியாக தான் இந்த நமது விவசாயி சின்னம், அதாவது ஏற்கலப்பையோடு கூடிய விவசாயி சின்னத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்றும் இல்லை, நம்மளே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதில்லை, எல்லா இடத்துலையும் இப்பயே சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. கூடுதலாக இனி நாம் சந்திக்கின்ற நபர்களோடு, உரையாடுகின்ற உரையாடலோடு, வைக்கின்ற பதாகைகளோடு, ஒட்டுகின்ற சுவரொட்டிகளோடு நமது விவசாயி சின்னத்தை பதிய வச்சு இருக்கின்ற 7-8 மாசத்துல மக்களினுடைய மனதில் கொண்டு போய் பதிய வச்சிட்டோம்னா நாம் வெல்வதை யாரும் தடுக்க முடியாது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.